மாட்டோட்டி வேட்டிக்கிட்டே போறார் வேகமாக. ஏன்னா வள்ளலார் இன்னும் 2 மணி நேரத்தில் புறப்பட்டுருவார். அவர் வந்து திருவொற்றியூருக்கு போகணும். அதனால் இருக்கும்போதே பார்த்தலாம்னு சொல்லிட்டு வேகமாக வண்டியை பூட்டி ஓட்டிக்கிட்டு வரார். ஓட்டி வந்து வள்ளலாருடைய இடத்துக்காக அந்த மாட்டு வண்டி நின்னுது. வண்டியிலிருந்து இந்த முதலாளி பண்ணையார் இறங்குறாரு. இறங்கி வேக வேகமாக போய் வள்ளலாரை பார்க்கறதுக்கு ஆர்வம் ஓடுறாரு. ஆனால் வள்ளலாரும் உள்ளிருந்து வெளியே வந்தார். ஒரு வண்டி சத்தம் கேட்குது. அவர் உண்மையான காது, நுட்பமான காது, ஒரு மாட்டினுடைய இறப்பு சத்தம் கேட்குது அப்படின்னு அந்த வாயிற்படியிலிருந்து வெளியே வந்தார். பண்ணையார் என்ன சென்றிருக்கார், நம்மளை வரவேற்க தான் வராருன்னு. இல்லை, பண்ணையாரையும் தாண்டி வள்ளலார் எங்கே சென்றார்? தெருப்பகுதியிலே அந்த மாட்டினுடைய கோலத்தை பார்க்கிறார். அந்த மாடு வேகமாக விரட்டி வந்ததனாலே ஒரு பெரிய மூச்சு வாங்கி உயிர் போகிற நிலையிலே அது என்ன பண்ணுது? களைப்பாக தாகத்தோடு வாயிலெல்லாம் நுரைதல்ல பார்க்கிறது. ஐயகோ, ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செயல் வேண்டுமென்கிற சொன்ன நாயகனாச்சே, அதனாலே ஓடோடி சென்று எந்த உயிராயிருந்தாலும் சென்று அதற்கு அந்த கஷ்டத்தை துன்பத்தை போக்க வேண்டும் என்பதற்காக தன் கைகளினாலே அந்த மாட்டினுடைய வாயிற்புறத்திருக்கிற நுரைகளை எல்லாம் தள்ளிவிட்டு ஓடோடு சென்று தானே தண்ணீர் கொண்டு வந்து அந்த மாட்டிற்கு தண்ணீர் அருந்தச் செய்து களைப்பை போக்கிய பிறகுதான் பண்ணையாரை பார்க்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? ஒரு செய்தி, சாதாரண செய்தி. ஆனால் இந்த செய்தியிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், அவருடைய கருணை என்ன, அவருடைய அன்பு என்ன. அதனால தானே அருட்பா புத்தகத்தை நீங்கள் முதல்ல திறந்தீங்கன்னா ஒரு முதல் பாடல் ஒன்று வரும், அது எல்லாருக்கும் தெரியணும். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் கரத்து அமர் அமுதே, அன்பெனும் குடில் புகும் அரசே. இந்த வரி ரொம்ப அற்புதமான வரி. அன்பெனும் வலைக்குள், அன்பு அந்த வலைன்னு சொன்னாரு, என்ன காரணம் தெரியுமா? அது எல்லாருடையும் செலுத்தலாம். அன்பு எல்லாருடையும் செலுத்தலாம். அன்பை எப்படி ஒன்னா செலுத்தலாம். அப்ப அன்பு என்கின்ற வலையை நீ வீசிடு. ஆனந்தன் ஐயா இந்த மன்றத்தின் மூலமாக வள்ளலாருடைய தைப்பூச நன்னாளில அன்பு வலை வீசிய காரணத்தினால இத்தனை பேர் அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், என்னோடும் சேர்த்து. உண்மைதானே? உண்மைதானே? ஆனந்தன் ஐயாகவா? இல்லை, வள்ளலாருடைய கருத்துக்களில் இருக்கிற ஆனந்தத்தினால் வந்திருக்கிறீர்கள். அதிலே ஆனந்தனும் அடங்கியிருக்கிறார்.
ஐயா சொன்னாரு, பெரிது பெரிது புவனம் பெரிது புவனோன் நான்முகன் படைப்புன்னு சொல்லுவார்கள் அந்த அவை மூதாட்டி. இங்கே மனித நேயம் இருக்கணும், மனித பண்பாடு இருக்கணும். மனித பண்பாடு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக வள்ளலார் இன்னொரு செய்தியும் சொல்றார், ரொம்ப ரொம்ப அருமையான நுட்பமான செய்தி. இந்த அன்பை சொல்லுகிற பொழுது அன்பெனும் வலைக்குள் படும், அடுத்த வரி பாருங்க, அடுத்த சொல்ல பாருங்க, பரம்பொருள்ங்கிறார். மனிதன் இல்லை, மற்றவர்கள் இல்லை, நீ யாரை நேசிச்சாயோ அந்த நேசிப்பதற்கு உரியவர் தன்னை அறியாமலே வந்து படுவார். அப்போ படுதல் என்ற சொல் என்ன தெரியுமா தமிழ்ல? படுதல், மாட்டுதல் இல்லை, வந்து சிக்குதல் அல்ல, தன்னை அறியாமலே வருவான். இறைவன் தன்னை அறியாமலே இறங்கி வருவான். கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த தைப்பூச விழாவில் இந்த விழாவில் இறைவன் வந்திருக்கிறார். அது ஆனந்தன் மூலமாகவோ அருளாளர்கள் மூலமாகவோ அவருடைய வருகிற எண்ணங்களில் ஒரு நிமிடமாவது இந்த சபையை அவர் பார்த்தார், பார்க்கிறார். அந்த எண்ணம் நமக்கு வரணும். அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, பரம்பொருளே, அருட்பெருஞ்சோதியே, நான் உன்னை ஒன்றும் பண்ணலை, அன்பு வலையை வீசின ஐயா தானாகவே வந்து மாட்டு. அது இடத்து நிறைய இடத்துல சொல்லுவார், நம்ம திருஞான சம்பந்தர் இடத்துல சொல்லுவார். நம்மளாம் திருநீரத்துக்கு பண்ணுறோம் ஒரு சிலர். ஐயா பாருங்க, செந்தில் குமார்ண்ட செந்தில்குமார் திருநீரம், திருநீர் கோலம், இதெல்லாம் ஒரு அடையாளம். உள்ளம் கவர் கள்வன் ஒரு இடத்துல சொல்றார் ஞானசம்பந்தர் சொல்வார். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். அடுத்த ஒரு மலரை சொல்றாரு. 99 96 மலர், 96 99 96 மலர்ல திருஞான சம்பந்தர் ஒரு மலரை சொல்றாரு. அது என்ன மலர் பாருங்க, ஏடு உடைய மலர், ஏட்டிலே இருக்கிற பாதான் பாமலர்ன்றார். அவர் என்ன பண்றார், இந்த பாமலரால் உன்னை தொடுகிறேன், ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்து ஏத்த. இது ஏன் நான் சொல்றேன் வள்ளலார் சபையில திருஞான சம்பந்தர்னா, திருஞான சம்பந்தரை குருவா ஏத்துக்கிட்டாரு. இது வரலாறு.
வழிநூலா திருவாசகத்தை எப்படி ஏற்றுக்கொண்டாரோ அதுபோல திருஞான சம்பந்தரை குருவாக வள்ளலார் ஏற்றுக்கொண்டார். வரலாறு படிச்சா தெரியும். ஏருடைய மலரால் உன்னை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீழுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான். யாரு அவர்? யாரா? யாரு? ஆண் இல்ல, பெம்மான், பெண்ணை உடையவர். ஏன் பெண்மான்? முத முத பாட்டு சார் திருஞான சம்பந்தம் முதல் பாட்டு அதுதான். எப்படி ஆரம்பிக்கிறார் தெரியுமா? நம்ம வீட்டில் நம்முடைய மனைவியை வாழ்த்தி ஆரம்பிக்கணும். அந்த பாட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா தான் வீட்டில் இருக்கிற தனக்கு துணையாக இருக்கிற இல்ல கிடத்தியை மனைவியை வாழ்த்தணும். அப்படிதான் திருஞான சம்பந்தர் வாழ்த்துறாரு. தோடுன்னு ஆரம்பிக்கிறார். தோடு யார் அணியிறது? யார் அணையிறது? இடபாகம் இருக்கிற உமையவள் அணையிறது. அப்போ வாழ்க்கை நெறியில கருணை இருக்கணும், அன்பு இருக்கணும், அடக்கம் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். பொதுவாகவே இந்த வள்ளலாருடைய நெறிகள் இந்த சிவம் என்கிற ஆரம்பத்தில் சொல்லுகிற சிவத்திற்கும் ஜோதி ஜோதி என்கிற அந்த பாடலை திருக்காட்சியை காண்பதற்காக சொல்லுகிற பாடலில் வருகிற சிவம் வேறு. முதலில் சொன்ன சிவம் வேறு, கடைசியில சொல்ற சிவம் வேறு. பெற்ற தாய் தனை யார் மறக்கக்கூடாது? யார் மறக்கக்கூடாது? மக்கள் மறக்கக்கூடாது. தாம் பெற்ற மக்கள் மறக்கக்கூடாது. இந்த உலகத்தில் எதையெல்லாம் யார் யாரெல்லாம் யார் மறக்கக்கூடாதோ அப்படியே நீங்கள் மறந்துட்டாலும் அதுக்கு ஒரு வழி இருக்கியா? நமச்சிவாயத்தை நீ மறவாத, அந்த சிவம் மறவாத. அதுதான் சிவத்தை வேறொரு பொருளை சொல்லுவார். பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும். ஒரு அவையில் பாடியில் இந்த பாட்டை நான் பாடினேன். சபையில் பார்த்தா ஒரு 25 வயது மதிக்கத்தக்க கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் அற்பா சபையில் நான் என்ன பாட முடியும்? அதானே பாட முடியும். அது அவர் ரெண்டு மணி நேரம் உங்கள் குரல் கொஞ்சம் நல்லா இருக்குது சார், நல்லா ராகமாக பாடுங்கன்னார். நான் என்ன பண்ணேன், சொன்னாரேன்னு சொல்லிட்டு தெளிவாக பாடியிருந்தா கூட அந்த பிள்ளைங்க இருப்பாங்க போல. நான் இழுத்து பாடினேன் பாரு. ஒரு பையன் எழுந்து சொல்லிக்கிட்டே போகிறான், பல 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 பலன்னு எழுந்துட்டான். ஒரு 2 பெஞ்சில் இருக்கிறவன்லாம். சரி நம்ம எழுந்து போட்டோம் அதை பற்றி இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாடிக்கிட்டே இருந்தேன். இப்படி திரும்பி பார்க்குறேன், அந்த 2 பெஞ்சு சுத்தமாக காலி. இந்த குழந்தைகள் இருந்தாங்களே எங்கையான்னு கேட்டால் அவெல்லாம் வெளியே. நீங்கள் பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் அப்படின்னு சொன்னீங்களே, அப்போவே எழுந்து ஆரம்பிச்சுட்டா எல்லாம் போயிட்டான்னார். சரி போனானே என்ன சொல்லிட்டு போனான்னு கேட்டேன். நல்லா அறுக்கிறாரா. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த சபையில் குழந்தைகிட்ட போய் சேரணும் ஐயா. ஒரு 50 வயசுக்கு மேலே 60 வயசு இருக்கும் ஐயாவுக்கு, ஒரு 50 தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயாவுக்கு 70 வயசு உட்காந்துருக்கார், அவர் எல்லாத்தையும் தெரிஞ்சவர். ஐயாவுக்கு ஒரு 40. இங்கே இருக்கிற ஒரு வயதை கணக்கிட்டோம்னா, அனுபவத்தை கணக்கிட்டோம்னா, நம்ம ஆனந்தன் ஐயா உள்பட பார்த்தீங்கன்னா ஒரு 50 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் அப்படி வந்து உட்காடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், வள்ளலார் என்ன நினைக்கிறாருன்னா, 20 வயது 25 வயதில் உள்ள குழந்தைகளுக்கு மனித நேயம் தெரியணும், பிற உயிரையும் தன்னுயிர் போல் நினைக்கிற பண்பாடு தெரியணும், அடக்கம் தெரியணும், ஆசையை அடக்கணும், புலன் அடக்கம் வேணும். இது எல்லாம் வேணுன்றதுக்காக தானையா வள்ளலார் அவதரித்தார். அது எது கருப்போ அந்த கருப்பை நீக்கி ஒளி பெற தானையா வள்ளலார் வந்தார். யாருக்கு ஒளி ஊட்டணுமோ அவங்க இங்க இல்லையேன்னு வருத்தப்படும். முடியல. பார்த்தா ஒரு வீடு, அந்த வீட்டில் ஒரு திண்ணை. அது திண்ணைன்னா சும்மா அந்த ஓரத்தில் சும்மா திண்ணை மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அது ஒருத்தர் தான் போய் நிற்கலாம், அது மாதிரி திண்ணை உட்காரலாம். சரி, முத முதல்ல மழையில் நனையிறதுக்கு பால் மாறிட்டு ஒருத்தர் என்ன பண்ணார், மழையிலேருந்து தன்னை பாதுகாத்துக்காக அந்த ஒட்டு திண்ணையில் போய் உட்காந்தார். முதல்ல ஒருத்தர் உட்காந்துட்டார் சார். ரெண்டாவதாக வந்து பார்த்தா எங்கேயும் இல்லை, மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. ரெண்டாவதாக பார்த்தா இவர் உட்காந்துக்கிறாரு, இங்கேயே போய் தேடுவோன்னு சொல்லிட்டு அங்கே வந்தார். அப்போ முதல்ல உட்காந்துருக்கு தான் இடம் இருக்குது. நல்லா யோசனை பாருங்க, முதல்ல உட்கார்ந்தவருக்கு தான் இடம் இருக்குது. ஆனால் ரெண்டாவதாக வந்தவருக்கு இடம் இல்லை. ஆனால் இரண்டாவதாக ஒருவர் மழைக்காக ஒதுங்குவதற்காக வராரேன்னு சொல்லி முதலாம் அவர் என்ன பண்ணார், கொஞ்சம் அப்படி ஒதுங்கி ஒதுங்கி இடம் விட்டார். அப்போ முதலாம் அவருக்கு என்ன உள்ளத்தில் இருக்கு? பிறருக்கும் உதவணும். தான் மழையில் நனையாமல் இங்கே வந்து இடம் பிடிச்சமே, அவருக்கும் மழையில் நனையக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்கு. மறுபடியும் மூணாவதாக ஒருத்தர் வராரு. பார்த்தா ஒன்றுமே முடியல. சரி, அவங்களாம் ரெண்டு பேர் நிற்கிற உட்காந்துட்டு இருக்காங்களே, அங்கே போய் பாப்பன்னு வராரு. வந்த உடனே அந்த ஊட்டு திண்ணையில் ரெண்டு பேரும் எழுந்து நிற்கிறாங்க. எழுந்து நின்னாங்க. ஏன் நின்னாங்கன்னா, நிற்கிறதுக்கு தான் இடம் இருக்குது. அப்போ நீங்களும் மூன்றாவதா ஒரு நபரும் வந்து இங்கே நீங்கள் அடைக்கலம் புகணும்னா நாம் மூணு பேரும் எழுந்து நிற்போம். நாங்கள் அப்போ மனிதருடைய நேயத்துக்கு இதை விட எதனா விளக்கம் சொல்ல முடியுமா? நினச்சி பாருங்க. அது இடம் நமது இல்லை, நமது இல்லை. அந்த காலத்தெல்லாம் திண்ணை வச்சு கட்டுவாங்க. என்ன வச்சு கட்டுவாங்க? திண்ணை. ஏன்? எந்த வீடாக இருந்தாலும் திண்ணை இருக்கும். என்ன காரணம்? திண்ணை வைப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? வழி போக்குவரத்து. அதனால நடந்தே போவோம் இல்லையா, களைப்பாக இருக்கும் இல்லையா, யார் திண்ணையாக இருந்தாலும் உட்காந்துருவாங்க.
அந்த பொது உடைமை இருந்தது. அதுதான் சொன்னார், பெற்ற தாய் தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும். அடுத்த வரியில சொல்றாரு பாருங்க, நற்றவத்தவர் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும். இந்த நமச்சிவாயம் ஜோதி. நமச்சிவாயத்தை நான் மறவேனே. என்னையா பாடல்! இதுல நமக்கு அப்படியே பொருள் விளங்குதுயா. சொல்ற செய்தி மற்றவங்களுக்கெல்லாம் சேரணும் என்கிற அந்த அருமையான இந்த அருட்பா. இதில் எல்லாம் அவ்வளவு செய்திகளை. சார், ஒரு முறை எக்மோரில் தொடர் வண்டியில் நான் ஏறிப்பேன். ஒருத்தர், ஒரு அம்மா, வயசான ஒரு அம்மா அப்படி பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தது. எதிரில் ரெண்டு குழந்தைங்க, ஆண் பிள்ளைங்க உட்காந்துருந்தாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பேருந்தில் நீங்கள் ஏறினீங்கன்னா பயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெண் குழந்தைங்களை தான் அதிகமாக பார்க்கலாம். பெண் குழந்தைங்க இடம் கிடைச்ச உடனே வந்து உட்காந்துரும். அப்புறம் பையை திறந்துக்கும், அப்புறம் ஹெட்ஃபோனை எடுத்து காதில் சொருவிக்கும், ஒரு செல்ஃபோனில் அப்படி ஜாயின் பண்ணி இந்த உலகத்தையே மறந்து எதையோ கேட்டுக்கிட்டு வரும். அது பாடமாகவும் இருக்கலாம், பாட்டாகவும் இருக்கலாம், தேர்வு எழுது குழந்தை எது வேணாலும் இருக்கலாம், அது குறை சொல்லலை. ஆனால் அந்த நடத்துனர் வந்து அம்மா அப்படின்னு தட்டினா, டிக்கெட் வாங்கணுமா. இது வந்து இயல்பாக மாறி போச்சு, நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அந்த தொடர் வண்டியில் இந்த பாட்டி வந்து உட்காந்து வந்து எதிரில் பார்த்தா ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க உட்காந்தாங்க. இந்த பாட்டி போய் அந்த இளைஞர்கிட்ட சொல்லுது, டே கண்ணா எங்கடா போகிறீங்க? பாட்டி பாட்டி நான் திண்டிவனம் போகிறேன் பாட்டி. ஆ, ரொம்ப நல்லதாக போச்சு. நான் ஒன்றும் இல்லை, நான் மருவத்தூரில் தான் இறங்கணும். எங்கே இறங்கணும்? மருவத்தூரில் இறங்கணும். எனக்கு வந்து ஒரு 2 நாளாக கொஞ்சம் கஷ்டமான வேலை அப்படின்னு. அப்படி இந்த ட்ரெயின் போகும்போது எப்பவுமே ஜிக்கு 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 ஜிக்குன்னு போவான். அப்படி போகும்போது தூக்கம் தானாக வந்துடும், களைப்பா, வயசான குழந்தை. தூங்கிட்டுனா என்ன, மருவத்தூரில் எழுப்பி இறக்கி விட்டுடுங்கன்னு சொல்லிச்சு. அந்த குழந்தைங்க சொல்லுது, என்ன பாட்டி அவ்வளோ கல் மனசா எங்களுக்கு, நாங்கள் என்ன இறக்க மாட்டோமா என்ன, அவங்க உடனே இறக்கி விட்டுறேன்னு அந்த குழந்தைங்க சொன்னாங்க.
சொன்ன உடனே இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, தைரியமாக சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டி படுத்துக்கிச்சு. கொஞ்சம் அப்படி ரெஸ்ட் எடுத்தது, அப்படி தூங்கிட்டே வந்தது. வண்டி வேகமாக வந்து திண்டிவனம் வந்து நின்றுடுது. மற்ற நிறுத்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம் நிற்கும். திண்டிவனத்தில் ஒரு 10 நிமிஷம் நிற்கும். போண்டா டீ போண்டா டீன்னு விற்க ஆரம்பிச்சான் பாருங்க. அந்த சத்தம் கேட்டு இந்த பாட்டி எழுந்துக்குச்சு. எழுந்து இப்படி பார்த்தா திண்டிவனம். அடடா, நம்ம மருவத்தூரில் இறங்கினமே, இந்த குழந்தைங்கிட்ட சொன்னமே அப்படின்னு சொல்லி எதிரில் பார்த்தா அப்படி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி காதில் ஹெட்ஃபோன். பாட்டி போச்சு. கண்ணா கண்ணா, என்னை மருவத்தூரில் இறக்கி கூட சொன்னானடா, என்னை விட்டீங்களடா. இந்த பாட்டி இட்டும் போகிறதுக்கு அந்த நேரத்துக்கு வந்திருக்காங்க. மருவத்தூரில் இருப்பாங்க. இறக்கணுன்னே இட்டும் போகிறதுக்கு. மறந்துட்டீங்களாப்பா, இதை கொஞ்சம் நினைவுபடுத்தக்கூடாதா அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிச்சு. சொன்ன நேரத்துக்கு என்ன பண்ண, அவன் அழ ஆரம்பிச்சுட்டான். ரெண்டு பேருமே அழறான். ஏன்யா என்ன என்ன என்ன, நான் தப்பாக சொல்லிடா கண்ணா, நீங்கள் ஏன்டா அழறீங்கன்னு. பாட்டி பாட்டி அதுக்கெல்லாம் அழுவல பாட்டி, நீங்கள் தான் நினச்சி மருவத்தூரில் ஒரு பாட்டி இறக்கி விட்டோமே, அந்த பாட்டினுடைய கதி என்ன ஆச்சுன்னு தெரியலங்கிறான். அவனுடைய எண்ணத்துக்கும் பாட்டி இறக்கி விடணுன்ற எண்ணம், உதவி பண்ணுன்ற எண்ணம் இருக்கு. அவன் இல்லாதவன் கிடையாது. அதுல ஒரே ஒரு தப்பு நடந்து போச்சு. இறக்க வேண்டிய பாட்டி இறக்காம அது எங்கோ போற பாட்டியை பிடிச்சி இறக்கி கீழே விட்டான். இப்ப அந்த பாட்டி எங்க போனமோ தெரியலையே, அது கதி என்ன ஆச்சோன்றான். அப்போ இந்த கால சூழல்ல ஏற்படுகிற இந்த நிலைகள்ல பல உதவி செய்யணும்னு நினைச்சா கூட நமக்கு அது மாதிரியான ஒரு செய்தி நமக்கு வருகிறது. அவர் ஒரு முடிவு சொன்னார், ஒரு ஒற்றை வரியில, மனிதனுடைய துன்பத்திற்கு காரணம் ஆசை, ஆசையே துன்பத்திற்கு காரணம். வள்ளலார் சொல்லும்போது, நான் எந்த மகானுடைய வார்த்தைகளை நான் பொய்ன்னு சொல்ல மாட்டேன். மனிதனுடைய துன்பத்திற்கு ஆசையும் ஒரு காரணம், பல காரணங்கள்ல அது ஒரு காரணம். ஆனால் முக்கியமான காரணம் எதுன்னா பசி. இந்த பசி எப்படி துன்பத்துக்கு காரணமாக இருக்க முடியும்? வள்ளலார் சொல்றார், ஒரு குழந்தை பிறக்குது, தன்னுடைய மகனோ தன் மருமகளையோ மருத்துவமனையில் சேர்த்துட்டு அந்த உறவினர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க படுற பாடு இருக்கே, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எப்போ பிறக்க போகுதுன்னு தெரியலையே, என்னான்னு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அது ஆணோ பெண்ணோ அப்புறம் மருத்துவமனையில் சேர்த்துட்டு அந்த வறண்டாவில் நடப்பாங்க, இப்படி இப்படிமா நடந்துன்னு இருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு சத்தம் கேட்கும் உள்ள, குழந்தை அழற சத்தம். அங்கே குழந்தை அழும், இவங்க என்ன பண்ணுவாங்க? சிரிப்பாங்க.
அங்கே அழுகும், ஆனால் இவங்க சிரிப்பாங்க. அங்கே அழுகுறலே கேட்கலன்னா இவங்க அழுவாங்க. அப்போ குழந்தை பிறந்து போச்சு, சரி மகிழ்ச்சி. குழந்தை ஏன் அழுதுது? யார் அழ சொன்னா? அதுக்கு பேச தெரியுமா? அது வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு கரு அறையில் உள்ளே முடங்கி கிடந்த ஒன்று தக்க தருணத்தில் நேரம் பார்த்து பக்குவமாக வெளிவந்தது. வெளிவந்த உடனே இருள் இருந்த இடத்தே ஒளி வந்தது, ஒரு புதுமை தெரிந்தது. புதுமையை தெரியும் போது உடலில் இருந்த உணர்வுகளாலே உந்தப்பட்டு ஒரு பிரகாசமான இடத்திற்கு வந்து விட்டோமே என்று அது அங்காத்தல். அங்காத்தல்னு பேர் இலக்கணத்தில் நன்னூலார் சொல்வார். இரண்டு தாடைகளையும் அப்படி தூக்க அப்படி விழிச்சினா துப்புள்ள இருந்து ஒரு காற்று வரும், அந்த காற்று தான் ஒளி. உந்தி முதலா முந்து வழி தோன்றி கழுத்தினும் மார்பினும் தலையினும் நிலையி இதழ் பல் அன்னம் உளர பிறப்பது எழுத்து. ஆண் எழுத்து மட்டும் தெரியும், அது அழுகுரல். அப்பா குழந்தை பிறந்த வச்சு நல்லா போச்சு, பரவாயில்ல, தாய் சுகமா சுகம், சரி. அந்த குழந்தை நல்லா சுத்தப்படுத்தி குளிப்பாட்டி அந்த செவிலியர்கள் அந்த மருத்துவச்சி அம்மாலாம் பண்ணுவாங்க, தொட்டிலில் போடுவாங்க. தொட்டிலில் போட்டு ஒரு அரை மணி நேரம் பொறுத்து அம்மா மயக்கத்தில் இருக்கும், பக்கத்தில் குழந்தை தொட்டில் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் பொறுத்து மறுபடியும் அழும் சார். ஏன் அழுது? எதுக்கு அழணும்? அது யார் அழ சொன்னாங்க? வயிற்றில் ஒரு துன்பம் வருது, அதுக்கு அந்த உயிருக்கு வெளியே வந்த உடனே அந்த தொப்புள் கொடியினுடைய உறவு இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இல்லை. அது அறுக்கப்பட்டு வெளியே வந்த பிற்பாடு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த குழந்தையினுடைய வயிற்றில் ஒரு துன்பம் வருகிறது, ஒரு துயர் வருகிறது, ஏதோ ஒரு அழுத்தம் வருகிறது. அதை தாங்க முடியாமல் அந்த குழந்தை மறுபடியும் ஆ என்று அழுகிறது. அப்படியா? அப்போ இந்த அழுகை பாதி மயக்கத்தில் இருக்கிற அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாம் கூப்பிட்டா கூட வாயை திறக்காதவங்க இந்த தொட்டில் அழற குழந்தை கடை சத்தம் கேட்ட உடனே அவங்க விழிச்சுக்கிறாங்க. சார், இந்த குழந்தைக்கும் அவர்களுக்கும் இருக்கிற உறவு என்ன, உணர்வு என்னன்ற, என்ன கனெக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், என்ன கனெக்ஷன், யாரு கனெக்ஷன் கொடுத்தது? அந்த அதிர்வு அலைகள் காற்றிலே இருக்கிற அந்த அன்பு அலை, அந்த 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 அணுக்களினுடைய அலைகள் அப்படியே வியாபித்திருக்கிறது. உடனே தாய் சென்று குழந்தைக்கு பால் கொடுத்த உடனே பாலை சாப்பிட்ட குழந்தை அடுத்த நிமிடத்திலே பொக்கவாய் காமிச்சு சிரிக்கு சார். அதை யார் சிரிக்க சொன்னா? துன்பம் நீங்கியது, குழந்தை சிரித்தது.
இதுதான் ஆரம்பம். அப்ப வந்த துன்பந்தாயா மனிதன் இறக்கிற வரை, கடைசியிலே முதுமை பெற்று போகிற வரை பசி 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 என்கிற துன்பம். அதற்கு சரியாக உணவு கொடுக்கவில்லை என்று சொன்னால், மருந்து கொடுக்கவில்லை என்று சொன்னால், மருந்து கொடுப்பதிலே காலபேதங்கள் ஏற்பட்டால், முரண்பட்டால் மனிதனுக்கு பல நோய்கள் வர ஆரம்பித்து விடுகிறது. ஆக பசி ஒன்றினாலே தான் இந்த மனித வாழ்க்கை துன்பப்படுகிறது. மற்ற ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருக்கட்டும் என்று சொல்லி முதலிலே எந்த உயிரானாலும் பசியை போக்க வேண்டும். அதுதானே 1867 வடலூரில் வேட்டவலம் ஜமீன்தார் 80 காணி நிலம், 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை, வேட்டவலம் ஜமீன்தார் அப்படி போய் வள்ளலார் நின்ன உடனே வள்ளலாரை பார்த்தார். அவர் முகத்தை பார்த்தார், உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, நான் எடுத்துக்கிறதுக்காக வரல. இந்த உலக உயிர்கள் பசியால் வருந்துகிறார்கள், பசியை போக்குறதுக்காக ஒரு நிறுவனம், ஒரு இருப்பிடம் கேட்கிறேன், எடுத்துக்கோ. விளைகிற நெல்லுடைய மணிகளெல்லாம் சாதமாக்கி வல்ல இலையிலையராது இடையறாது கொடுக்கிற அந்த பணி 1867 வள்ளலார். அதற்காக தான் அதுக்கு என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் நினைச்சிருந்தா என்னென்னவோ பேர் வச்சிருக்கலாம், என்னென்னவோ பேர் வச்சுக்கலாம். தர்மம் சாலைன்னார். இதில் கூட ஒரு பொருள் இருக்கு. தர்ம சாலைன்னா சாலைன்னா வழி, சாலைன்னா வழி, எல்லாரும் போகலாம், யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம், நீங்கள் போகக்கூடாதுன்றது கிடையாது. ஒரு சுதந்திரம் இருந்தது சாலையில். அப்போ இந்த தர்ம சாலையில் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆக அந்த வடலூரிலே கூட அந்த இடத்திற்கு தர்மசாலை என்கிற அந்த பெயரை சூட்டுவதிலே கூட ஒரு கருணை இருந்தது, ஒரு புதுமை இருந்தது. எத்துணையும் பேதமுறாதே உயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர் தம் அடிக்கு ஏவல் செய்திட என் சிந்தை மிக விழந்ததாலோ என்கிற அந்த உயரிய நெறி. இறைவன் யாருடைய உள்ளத்திலே அறிவு வடிவமாய், அருமையாக சொல்றார், சித்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். யார் அவரு? எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி. உள்ளத்தில் எப்படி இருக்கும்? ஒத்து உரிமை பூண்டு உடையவராய், பொதுமை நோக்கு உடையவராய் யார் அவர் இருக்கிறாரோ அவருடைய உள்ளத்திலே இறைவன் அறிவு வடிவமாக நடனம் செய்கிறான். அந்த வித்தகர் யாரோ அந்த வித்தகருக்கு அடிக்கு ஏவல் செய்திட என் சிந்தை, என்னுடைய உள்ளம், மனம் சொல்ல, உள்ளம் சொல்ல, சிந்தை நிந்தையில்லாத சிந்தை அதுதான் வள்ளுவர் சொல்வார், மனத்துக்கண் மாசு இலன் ஆதல்பார். நீ தர்மம் செய்ய வேணாயா, நீ தர்மமே பண்ண வேணாம். தர்மம் பண்றதுக்கு உன்னுள்ளே ஒன்று இருக்கு, உன்னுடைய எண்ணம், உன்னுடைய செயல்பாடுகள், உன்னுடைய நினைவுகள். அது என்ன? மனசுல மாசு இல்லாம இரு.